நிர்வாக மேலாண்மையையும் வரலாற்றை ஆவணப்படுத்துவதிலும் நமக்கும் பிறருக்கும் கற்றுக் கொடுத்தார்கள். ஐரோப்பாவில் வால்டர் ரூசோ மனித உரிமைகளை பற்றி பேசிக் கொண்டிருந்த போது சொன்னார், "Man is born free, but everywhere he is in chains" என்று சொன்னான். மனிதன் பிறக்கும்போது சுதந்திரமாக பிறக்கிறான், ஆனால் அவன் உரிமைகள் எப்பொழுதும் விலங்கிடப்பட்டிருக்கிறது என்று சொன்னான். அதை உடைத்தெறிந்து வந்ததுதான் பிரெஞ்சு புரட்சி. சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்கின்ற மூன்று பெரும் மனித உரிமைகளை உலகத்திற்கு நிலைநாட்டி கொடுத்தது பிரெஞ்சு புரட்சி என்பதையும் நாம் இங்கே நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். ஆனால் இவற்றுக்கெல்லாம் முன்பாகவே நம் தமிழில் ஒரு குரல் உலகத்தையே ஒன்றிணைத்து ஓங்கி ஒலித்தது. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற கணியன் பூங்குன்றனாருடைய 2000 ஆண்டுகளுக்கு முன்பு ஒலித்த குரல், அதை நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் ஐநா சபையிலே ஒலித்த போதுதான் உலகம் தமிழினத்தினுடைய உயர்ந்த விருந்தோம்பலையும் பண்பாட்டையும் பாசத்தையும் உணர்ந்து கொண்டது. அதே சிந்தனைதான் இன்றைக்கு நம்முடைய நம் மண்ணிலே இருந்து வசுதைவ குடும்பகம் என்று போடப்படும் இந்த உலக பார்வை உலகம் உணர்ந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் இந்த மண்ணை பிரெஞ்சு இந்திய கலாச்சாரத்தின் ஒரு மையமாக அன்றைக்கும் இன்றைக்கும் பார்க்கிறோம். அது என்றைக்கும் பார்க்கக்கூடிய அளவிற்கு இங்கே கலாச்சார மேன்மை பாதுகாக்கப்படுகிறது. இந்த புனித நிலம் ஸ்ரீ அரவிந்தர் மற்றும் அன்னை மிர்ரா ஆல்பாசா போன்ற மாபெரும் சிந்தனையாளர்களுடைய சிறப்பிடம் தந்து ஆன்மீக முன்னேற்றத்தையும் மனித ஒருமைப்பாட்டையும் இணைக்கும் தத்துவ பார்வையை உலகத்திற்கு வழங்கியது. இந்த வருடத்துடன் புதுச்சேரிக்கு அரவிந்தர் வருகை புரிந்து 115 ஆண்டுகள் ஆகிறது. அரவிந்தர் இங்கு மனித உயர்வை பற்றி பேசினார், எழுதினார். அவர் சொன்னார்கள், அரசியல் மாற்றம் மட்டும் போதாது, ஆன்மீகமும் சமூகமும் ஓரங்கே உயர வேண்டும், அதுதான் நிலையான மாற்றத்தை, நல்ல மாற்றத்தை தரும் என்று சொன்னார்கள். அன்னை மிர்ரா அல்பாசா அவர்கள் இந்த சிந்தனையை ஒரு கனவல்ல, அதை ஒரு வாழ்வியலாகவே மாற்றி காட்டினார்கள். அதன் விளைவே இன்று ஆரவில் அது ஒரு உன்னதமான இடமாக உலகத்தினுடைய பார்வையில் இன்றைக்கும் அது பார்க்கப்படுகிறது. தமிழகத்திலே இருந்து மகாகவி சுப்பிரமணிய பாரதி புதுச்சேரி மண்ணிற்கு வந்தபோதுதான் முழு சுதந்திரத்தை அவன் சுவாசித்தான். பாரதியார் புதுவையில் 10 ஆண்டு காலம் வாழ்ந்திருக்கிறார். அவர் இங்கு வாழ்ந்தபோதுதான் இந்தியா, விஜயா போன்ற பத்திரிகைகளை நடத்தினார்கள். பாரதியாரின் முப்பெரும் பாடல்களான கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் போன்ற மகத்தான படைப்புகள் புதுவையிலேதான் உருவானது. வேகத் திரைகளினால் வேத பொருள் பாடி தழுவும் வளஞ்சார் கரையுடைய செந்தமிழ் தென்புதுவை என்று பாடுகிறார். செந்தமிழ் தென்புதுவை என்று அவர் இந்த மண்ணை வர்ணித்து கடல் அலைகளே வேத பொருள்களை பாடுகின்றன என்று சொல்லுகின்றான் என்று சொன்னால் இந்த மண்ணின் பெருமையை அவன் எப்படி அவன் உள்ளத்திலே உணர்ந்திருந்தான் என்பது நமக்கு புரிகிறது. பாரதியார் புதுவையில் இருந்த காலத்தில் அவர் உள்ளம் தத்துவ ஆய்வுகளிலும் ஞான தேடுதல்களிலும் மூழ்கி மூழ்கி எழுந்தது. நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கட புழுதியில் எறிவாருண்டோ, சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ என்கிறான். அறிவு மட்டும் இருந்தால் போதாது, வல்லமையும் நீ தந்த வேண்டும் என்று சொல்லுகிறான். எதற்கு வல்லமை என்று சொல்லுகிறான் என்று சொன்னால் தன்னைத்தானே வளர்த்தி கொள்வதற்கல்ல, நீ வல்லமை தாராயோ மாநிலம் பயனுற வாழ்வதற்கே சொல்லடி சிவசக்தி என்று சொல்கின்றான். இறைவனிடத்தில் எனக்கு வல்லமை வேண்டும் என்று அவன் கேட்பது கூட தனக்கல்ல, நம்முடைய சமூகத்திற்கு என்று கேட்ட மண் நம்முடைய புதுவை மண் என்பதுதான் நமக்கெல்லாம் பெருமை. இங்கேதான் குயில் பாட்டு, ஞானரதம் போன்ற அமரக்காவியங்கள் உருவானது. இந்த காலத்தை அறிஞர்கள் நவீன தமிழ் இலக்கியத்தின் பொற்காலம் என போற்றுகின்றனர். இந்த பாரதியாரின் உருவச்சிலையை இந்த மண்ணிலே இருப்பதும் அதை திறப்பதும் மிகுந்த பெருமைக்குரியது. இங்கேதான் வாவேசு ஐயர், புரட்சி கவிஞர் பாரதிதாசன் உள்ளிட்ட பலர் புதுச்சேரியை தமிழின் அறிவுச்சுடராக மாற்றினார்கள்.
புதுச்சேரி மருத்துவமனைகளின் சங்க பிரதிநிதிகள் இப்பொழுது சிறப்பு செய்வார்கள். The Puducherry Hospitals Association. Puducherry அரசு மருந்தாளுநர் சங்க பிரதிநிதிகள் இப்பொழுது சிறப்பு செய்வார்கள். The Puducherry Government Pharmacists Association will now felicitate the Honorable Vice President of India. புதுச்சேரியின் பெருமைமிக்க கைவினை கலைஞர்கள் அவர்களின் சங்க பிரதிநிதிகள் இப்பொழுது மேடைக்கு அழைக்கிறோம். The Puducherry Artisans Association will now felicitate the Honorable Vice President of India. Puducherry வழக்கறிஞர்கள் சங்க பிரதிநிதிகளை அழைக்கிறோம். The Puducherry Bar Council will now felicitate the Honorable Vice President of India. சிறப்பினை ஏற்றுக்கொண்ட மாண்புமிகு இந்திய குடியரசு துணைத் தலைவர் அவர்களுக்கு எமது மேலான நன்றிகள்.
நிகழ்ச்சியில் அடுத்ததாக மாண்புமிகு முதல்வர் அவர்களை வாழ்த்துரை வழங்க பணிவுடன் வேண்டுகிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த இனிய விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நமது அன்பிற்கும் மரியாதைக்குரிய மாண்புமிகு இந்திய குடியரசு துணைத் தலைவர் அவர்களே, மரியாதைக்குரிய மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் அவர்களே, எனது அன்பிற்குரிய மாண்பு சட்டப்பேரவைத் தலைவர்களே, விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எனது அன்பிற்கும் பாசத்திற்குரிய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களே, அன்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர்களே, மரியாதைக்குரிய தலைமைச் செயலர்களே மற்றும் துறை சார்ந்த செயலர்களே, துறையை சார்ந்த அதிகாரிகளே, விழாவில் கலந்து கொண்டிருக்கின்ற எனது அன்பிற்கும் மரியாதைக்குரிய பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, எனது இனிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வரவேற்பு நிகழ்ச்சியிலும் மற்றும் குடியிருப்பு வீடுகளை அந்த உரிமையாளரிடம் ஒப்படைக்கின்ற நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்வதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. நம்முடைய மரியாதைக்குரிய மாண்புமிகு குடியரசு துணைத் தலைவர் அவர்கள் பல ஆண்டுகளாக தன்னுடைய இளமை பருவத்திலிருந்தே புதுச்சேரிக்கு வருகை தந்து இங்கே தங்களுடைய நேரத்தை கழித்த நாட்கள் உண்டு. அரசியல்வாதியாக வந்த நாட்களும் உண்டு. அடுத்து பாராளுமன்ற உறுப்பினராக வந்த நாட்களும் உண்டு. நம்முடைய இந்திய குடியரசுடைய துணைத் தலைவர் அவர்கள் பல பொறுப்புகளை வகித்திருக்கின்றார்கள். மாநிலத்தினுடைய ஆளுநராக பொறுப்பேற்றிருக்கின்றார்கள். இங்கே நம்முடைய துணை நிலை ஆளுநராக பொறுப்பேற்று நமக்கு பெரிதும் பெரிய அளவில் உதவிகள் செய்திருக்கின்றார்கள். நம்முடைய புதுச்சேரி மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்காக பல நிலைகளில் நமக்கு உறுதுணையாக அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமருடைய எண்ணத்தினுடைய அடிப்படையில் புதுச்சேரியை ஒரு சிறந்த மாநிலமாக, பெஸ்ட் புதுச்சேரி என்று சொல்லக்கூடிய நிலையில் கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணத்தில் அவர்கள் நமக்கு காட்டிய ஆதரவு என்பது மிக மிக முக்கியமான ஒன்றாக இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த வளர்ச்சியினுடைய, புதுச்சேரியினுடைய வளர்ச்சி. அவர்கள் புதுச்சேரிக்கு வருகை தந்து துணைநிலை ஆளுநராக பொறுப்பேற்ற பிறகு ஒரு பெரிய மாநிலத்தினுடைய ஆளுநராக பொறுப்பேற்றார்கள். புதுச்சேரி அப்படின்னு சொல்லும் பொழுது எங்களுக்கெல்லாம் புதுச்சேரி ஒரு புண்ணிய பூமி, நல்ல பூமி, ஆன்மீக பூமி.
வந்தவர்களை வரவேற்கின்ற பூமி என்பதை அனைவரும் நன்றாக அறிவார்கள். புதுச்சேரி இருந்து இங்கே வந்து பணியாற்றியவர்கள் அதற்கு மேலே உயர்ந்த பதவியை அடைந்து வருவதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். பல சிறந்த பல உயர் பதவிகளை எல்லாம் அடைந்து வருவதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அப்படி புதுச்சேரிக்கு வருகை தந்த பிறகு இப்பொழுது நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் அவருடைய அன்பினால், அவரிடம் வைத்திருக்கின்ற நம்பிக்கையினால், மரியாதையினால் அவருக்கு இன்று இந்திய குடியரசுடைய துணைத் தலைவராக பொறுப்பேற்கின்ற ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கின்றார்கள். அவர் எங்கே சென்றாலும் எந்த பதவியில் இருந்தாலும் அந்த பதவிக்கு பெருமை சேர்க்கின்ற அளவிற்கு சிறப்பாக செயல்படுவார் என்ற நம்பிக்கை அனைவருக்கும் உண்டு. அதில் எந்த அளவும் எல்லாரும் சந்தேகம் யாருக்கும் இருக்க முடியாது. இன்றும் அப்படித்தான் அவர்கள் பாராளுமன்றத்தில் சிறந்த முறையில் பணியாற்றி வருகின்றார்கள். அதை நாங்கள் பார்க்க முடிகின்றது. பாராளுமன்றத்தில் அவர் ஆற்றுகின்ற பணி, அந்த நிலை எப்படி அவர் பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினரை கட்டுக்குள் வைத்திருக்கின்றார் என்பதை எண்ணி பார்க்கும் பொழுது வியப்பாக கூட இருந்திருக்கின்றது. அதற்கு காரணம் மிக முக்கியமான ஒன்று அவருடைய அனுபவம். அவர்கள் ஆரம்பத்திலிருந்தே அரசியலில் ஈடுபட்டு பல பொறுப்புகளை வகித்து இன்று மிக உன்னதமான அந்த பெரிய பொறுப்பில் இருக்கின்றார்கள். அதற்கு உண்மையிலேயே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்தினையும் பாராட்டுதலையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நம்முடைய புதுச்சேரி மாநில மக்கள் சார்பாக. குறிப்பாக அவர் இறை பக்தி என்பது மிக அதிகம் நான் பார்த்திருக்கின்றேன். நம்முடைய அவரிடம் உள்ள ஒரு பெரிய பக்தி, இறை பக்தி, கடவுள் பக்தி என்பது அவரிடம் நான் பல ஆண்டுகளாக கண்டிருக்கின்றேன். குறிப்பாக நம்முடைய துணைநிலை ஆளுநராக பொறுப்பேற்ற பிறகு நான் செல்லும் பொழுது, ஏன்னா எனக்கு முன்பே நன்றாக தெரியும், இருந்தாலும் நான் அப்போ பார்க்கும்பொழுது அவர் அந்த சாப்பிடும் பொழுது கூட அந்த உணவை கையில் எடுத்து சில நிமிடங்கள் கடவுள் மீது அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் சிறிது நேரம் வைத்து உணவை நான் பார்த்திருக்கின்றேன். எனக்கு கூட வியப்பாக இருக்கும், ஏன்னா நீங்கள் இது மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்பேன். நான் கேட்பேன் சில நேரத்தில். ஏன்னா அந்த கடவுளிடம் பக்தி என்பது ஆன்மீகத்தில் உள்ள ஒரு மிக முக்கியமான ஒரு நிலையில் அவர்கள் அந்த அதனுடைய அடிப்படையில் அவர்கள் அந்த நிலை பலருக்கு உங்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும், புரியும். நம்ம ஆன்மீக நிலையில் உள்ளவர்களுக்கு நன்றாக தெரிகிற ஒரு வாய்ப்பு உண்டு. அப்படி அவர்கள் கடவுள் நாம் வைத்திருக்கின்ற ஒரு பக்தி என்பது அவர் இந்த நிலைக்கு உயர்த்தி கொண்டே வருகின்றது என்பதுதான் உண்மை. கடவுள் வைத்திருக்கின்ற பக்தி என்பது இந்த நிலைக்கு அவரை உயர்த்தி கொண்டே வருகின்றது. ஏன்னு சொன்னால் புதுச்சேரிக்கு வரும்போது நாங்கள் பார்த்துருக்குறோம். புதுச்சேரிக்கு வரும்போது ஒரு சில நண்பர்களோடு பேசிக்கொண்டிருப்பது, பழகுவது போதையெல்லாம் நான் பார்த்துருக்கின்றேன்.
நாங்கள் கூட இங்கே அவரிடம் வந்து சில உதவிகளை கூட இங்கே உள்ள நண்பர்கள்லாம் பலர் பெற்றிருப்பார்கள். ஏன்னா அவர்கள் அந்த ஈடுபாட்டோடு இங்கே அவரோடு நண்பரோடு இங்கே கலந்து உரையாடுவதெல்லாம் நான் பார்த்திருக்கிறேன். அந்த நட்போடு பழகுகின்ற பண்பு என்பது உண்மையிலே பாராட்டக்கூடிய ஒன்று. அந்த நட்போடு எப்போதும் அதை மறக்காமல் இருக்கின்ற ஒரு அந்த இளமை காலத்தில் நண்போடு பழகிய பழக்கம் என்பதை அவர் மறக்காமல் இருப்பதை நான் இன்றும் காண முடிகின்றது. அப்படி அவர்கள் ஒரு நல்ல நிலையில் ஒவ்வொரு மனிதனும் காட்ட வேண்டிய அன்பினை, செய்ய வேண்டிய உதவினை அவர்கள் செய்து கொண்டு வருவதை நான் பல நிலைகளில் பல முறை நான் பார்த்திருக்கிறேன். அப்படி அவர் சிறந்த ஒரு மனதோடு, நல்ல மனதோடு பணியாற்றி வந்ததன் காரணமாக இன்று ஒரு நல்ல மத்திய அரசினுடைய நம்முடைய மாண்பு பாரத பிரதமர் அவர்களால் இன்று ஒரு பெரிய பொறுப்பினை ஏற்கின்ற வாய்ப்பை பெற்றிருக்கின்றார்கள். அவருடைய பணி சிறக்க என்னுடைய வாழ்த்துக்கள். மேலும் மேலும் அவர் நல்ல உயர்நிலை அடைய வேண்டும் என்று வாழ்த்தி மீண்டும் புதுச்சேரி மக்கள் சார்பாக என்னுடைய மனமார்ந்த வாழ்த்தினை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துரை வழங்கிய மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக புதுச்சேரி குமரகுரு பள்ளத்தில் கட்டப்பட்டுள்ள நவீன அடுக்குமாடி குடியிருப்பு வீடுகள், இந்த குடியிருப்பு திட்டத்தின் விளக்கப்படம் தற்போது காணொலி காட்சியாக திரையிடப்பட உள்ளது.
புதுச்சேரி யூனியன் பிரதேசம் தனது தனித்துவமான கலாச்சாரம், வாழ்க்கை முறை மற்றும் இயற்கை அழகிற்காக பெயர் பெற்றது. கலை மற்றும் இலக்கிய வளம் நிறைந்த இம்மண்ணில் மக்களின் அடிப்படை தேவைகளின் நிறைவு மற்றும் பொருளாதார உயர்வு என்கின்ற உயரிய இலக்குடன் நம் புதுச்சேரி அரசு இடைவிடாது செயல்பட்டு வருகிறது. இந்த நோக்கத்தை நனவாக்கும் வகையில் இந்திய அரசின் ஸ்மார்ட் சிட்டி திட்டங்கள் புதுச்சேரியின் பொலிவுறு அழகிற்கு மேலும் மெருகூட்டுகின்றன. இதில் முக்கிய திட்டமாக குமரகுருப்பள்ளம் பகுதியில் பல தசாப்தங்களாக போதிய வசதிகளின்றி வாழ்ந்து வந்த 216 குடும்பங்களுக்கு அவர்களது கனவு இல்லம் நிறைவேறும் வகையில் நவீன 12 நிலைகளை கொண்ட அடுக்குமாடு குடியிருப்புகள் ரூபாய் 45.5 கோடி நிதி ஒதுக்கீட்டுடன் கட்டப்பட்டுள்ளன. நிலநடுக்கத்தையும் தாங்கும் வலிமை, நவீன பொறியியல் தரநிலைகள், நேர்த்தியான வடிவமைப்பு ஆகியவற்றுடன் இவை வானலாவி உயர்ந்து நிற்கின்றன.
பறவைகளுக்கும் உண்டு தமக்கென ஒரு கூடு. நம்பிக்கையும் மகிழ்ச்சியும் நிறைந்த ஒரு புதிய வாழ்க்கையின் அடையாளம் இந்த நவீன வீடு. மத்திய மாநில அரசுகளின் வெகுவான முயற்சிகளால் புதுச்சேரி ஒரு உன்னத வளர்ச்சி பாதையில் வீடு நடை போடுகிறது. புதுவை மக்களின் வளர்ச்சிக்கு இவ்வானுயர்ந்த குடியிருப்புகள் உட்பட பல்வேறு பொலிவுறு நகர திட்டங்களை புதுச்சேரிக்கு வழங்கியிருக்கும் மாண்புமிகு பாரத பிரதமர், மாண்புமிகு புதுச்சேரி துணைநிலை ஆளுநர், மாண்புமிகு புதுச்சேரி முதலமைச்சர், மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் ஆகியோருக்கு எம் உளமார்ந்த நன்றிகள். இன்று இத்திட்டத்தின் மூலம் வீடு பெறும் அனைத்து பயனாளர்களுக்கும் எம் இதயம் கனிந்த வாழ்த்துக்கள். நமது மாண்புமிகு குடியரசு துணைத் தலைவர் திரு CP Radhakrishnan அவர்கள் புதுவையின் துணைநிலை ஆளுநராக இருந்தபோது அவர் தம் பெரும் முயற்சியாலும் வழிகாட்டுதலாலும் தனி கவனம் பெற்று இத்திட்டம் படிப்படியாக செயலாக்கம் கண்டது. இன்று அவர் தம் பொற்கரங்களாலேயே இத்திட்டம் மக்களிடம் சென்றடைகிறது என்பதில் பெருமை கொள்கிறோம். அவர்களுக்கு எம் புதுவை மக்களின் சார்பாக அகமகிழ்ந்த நன்றிகளை உரித்தாக்குகிறோம். நன்றி, வணக்கம்.
காணொலியில் பார்த்த அந்த கனவு வீடுகள் உரியவர்களிடம் கை சேரும் நேரம் மாண்புமிகு குடியரசு துணைத் தலைவர் அவர்கள் இந்த அடுக்குமாடி குடியிருப்பு பயனாளிகளுக்கு வீடுகளின் சாவிகளை தமது பொற்கரங்களால் இப்பொழுது வழங்க தாழ்மையோ பயனாளி திருமதி சாந்தி அவர்கள். நவீன அடுக்குமாடி குடியிருப்பின் வீட்டின் சாவியை பெற்றுகிறார். தொடர்ந்து பயனாளி திருமதி ஜெ. நிறைவாக பயனாளி திருமதி மணிமேகலை அவர்கள்.
சாவியினை பெற்றுக்கொண்ட பயனாளிகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவர்களுக்கு இனிது சாவியினை வழங்கிய மாண்புமிகு குடியரசு துணைத் தலைவர் ஐயா அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக விழா அரங்கில் மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் அவர்களை சிறப்புரை வழங்க பணிவுடன் வேண்டுகிறோம்.
மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு குடியரசு துணைத் தலைவர் அவர்கள்.
மாண்புமிகு குடியரசு துணைத் தலைவர் அவர்கள் விடைபெற்றுச் செல்கிறார். பங்கேற்று சிறப்பித்த நல்லுள்ளங்களுக்கு யாவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.